நீங்க இந்த ஏரியாங்களா?
என்ன மேடம்?
நீங்க இந்த ஏரியாங்களா?
ஆமாம்.
இங்க யாராவது முதியோர்கள் யாராவது கால் இல்லாதவங்க யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. நாங்க வீல் சேர், இந்த செயற்கை கால்லாம் ஃப்ரீயாவே வாங்கி தருவோம். நான் மாற்றுத்திறனாளியோட சமூக சேவகர்.
சரி சரி சரி.
Ramesh Prabhavathyன்னு போட்டீங்கன்னா யூடியூப்ல வரும்.
ஓகே.
அதுல கீழே கமெண்ட் செக்ஷன்ல கூட சொல்லலாம். இல்லை நம்பர் வச்சுக்கோங்க. யாருக்காவது தேவைப்படுதுன்னா.
உங்கள் நம்பருங்களா?
ஆ,
உங்கள் நம்பர் தானே மேடம்?
எது?
எனக்கு கால் பண்ணீங்களா உங்கள் நம்பருங்களா?
ஆ, பாப்பா நம்பர் தான். நீங்க அதுல கூட சொல்லலாம்.
சரி, நான் அந்த நம்பர் சேவ் பண்ணிக்கிறேன்.
யாருக்காவது வேணும்னா கூட சேவ் பண்ணிக்கோங்க.
சரி, கண்டிப்பாக.
வேணும்னாக்க அவங்க கிட்ட கூட என் நம்பர் வாங்கிக்கோங்க.
சரி, கண்டிப்பாக.
இப்போ காலையில உங்களுக்கு அந்த போன 10 நாள் முன்னாடி அளவு எடுத்தோம். இன்னைக்கு வாங்கி கொடுக்கறதுக்காக தான் போயிட்டு இருக்கோம்.
சரி சரி.
எல்லாமே ஃப்ரீயாவே வாங்கி தருவோம்.
ஓகே.
நான் சின்ன வயசுல இருந்தே இந்த முதியோருக்கான ஒரு சேவைகள்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம்.
இங்கதான் ஆட்டோல வெயிட் பண்றாங்க. ஓகே, அந்த ஆட்டோ தான் பாருங்க.
இல்லை.
இது இல்லை, பிரிட்ஜு கீழேனாரு.
எங்கே இருக்காங்க கேட்டுங்களா?
அது அந்த அந்த சைடு போயிடலாமா? பிரிட்ஜு கீழேன்னு சொன்னாரு. அவங்க திருவண்ணூர்ல இருந்து வருவாங்க.
அங்கே இருக்காங்களோ? ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்க்கலாம்.
இல்ல, அது அங்க இருக்காங்களான்னு பார்க்கலாம். அது அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ஆ,
அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு ஆட்டோல.
சரி, ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்க்கலாம்.
பரவாயில்ல ஆட்டோ.
கன்ஃபார்ம் அவங்க தானா?
அவங்க மொட்டை அடிச்சிருக்காங்க தாத்தா தான்.
சரி.
அங்கதான் அங்க இருக்கு. 110 காட்டுச்சுல அதில்.
சரி, ஜிபேங்களா?
இந்தாங்க. 110 காட்டுச்சு, இல்லை 138.
ஜிபே பண்ணிட்டீங்களா?
ஆ,
சேஞ்ச் இல்லை, ஜிபே பண்ணிட்டீங்களா?
சேஞ்ச் இல்லைங்களா? ஒரு நிமிஷம். உங்களுக்கு ஜிபே பண்ணிடுவேண்ணா? உங்களுக்கு ஜிபே பண்ணிடுவேண்ணா? ஆ ஆ
பாஸ்கர் முத
ஆமாம்.
நீங்களும் சர்ச்சுக்கு போயிருந்தீங்களா?
நான் சர்ச்சுக்கு போக முடியல. எங்கள் அக்கா தான் கிறிஸ்டின், நான் கிறிஸ்டின் இல்லை.
அவங்க வீட்டுல இவரும் கிருஷ்ணன் தான். அவங்க அம்மா அப்பா அந்த அண்ணன் தம்பி யாரும் கிடையாது.
அப்படியா? அப்படியா? பரவாயில்ல, ஆண்டவரை விரும்புறாருல, ஆசீர்வாதிக்கல. எங்க அக்கா கூட ரொம்ப கிறிஸ்டின் தான். ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து செயற்கை கால் வந்து கொடுக்க போறாங்க. 10 நாள் முன்னாடி வந்து அளவு எடுத்தாங்க. அதனால தாத்தாவை கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். எவ்வளவு நாள் ஆச்சுல? நான் நேரலையே போடுறதே இல்லை இப்பெல்லாம். சரி, இன்னைக்கு வந்து ஃப்ரீயா இருந்தது. இன்னைக்கு நம்ம போக போறோம் ரொம்ப தூரம். சரி, நேரலை போடலாம் அப்படின்னு போட்டேன். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? அனைவருக்கும் வணக்கம். ஆமாங்க, இன்னைக்கு அடையார் வரைக்கும் போறோம். ரொம்ப நாள் ஆச்சு. நோட்டிபிகேஷன் வந்துச்சா உங்களுக்கு? பரவாயில்லையே, thank you. நான் ஒரு நாள் தான் பார்த்தேன், வீடியோ பார்த்தேன், கமெண்ட்ல போட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு உங்க வீடியோ எல்லாம் வரமாட்டேன், அதனால கமெண்ட் செக்ஷன்ல போட்டேன். அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ்க்கு நான் போறதே இல்லை, கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்பட்டதால போகல. ரொம்ப நாள் கழிச்சு நேத்து தான் நான் ஒரு 10 முதியோருக்கு போய் தேடி போயிட்டு பெட்ஷீட்லாம் கொடுத்துட்டு வந்தேன். போயிட்டு நேற்றுக்கு தான் போயிட்டு வந்தோம். நேத்தா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோவே எடுத்தோம் நிறைய சேனலுக்காக.
ஏன் தெரியாது? Electrical work. ஏங்க மறக்க முடியுமா? எல்லாரையும் மறக்க முடியாதுங்க. எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வந்தீங்க, எங்களுக்கெல்லாம் சேனலுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணீங்க. உங்களெல்லாம் மறக்க முடியுமா என்னால? நான் நினைச்சிட்டே தான் இருப்பேன் எல்லாரையுமே. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நீங்க? சாப்பிட்டியாப்பா நீ? ரொம்ப சந்தோஷம், இவ்வளவு நாள் கழிச்சு வந்தீங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க் பேர் தான் மறந்து போச்சு. எல்லாரோட பேரும் மறந்து போச்சு எனக்கு. நிறைய ரொம்ப நாள் ஆச்சுல்ல. சேனல் பேர்லாம் ஞாபகம் இருக்கு. நம்ம பேசின எங்க சேனலுக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணீங்க. எல்லாமே நம்ம பேசியதெல்லாம் ஞாபகம் இருக்கு. Thank. அது இந்த லைவ் வந்து அப்படியே ஷேர் பண்ணி நீங்க யாருக்காவது அனுப்பி விடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஸ்டேட்டஸ்ல போடுங்க இந்த லைவை. யாராவது பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு செயற்கை கால் வந்து அவங்களுக்கு தேவைன்னா நம்மள கமெண்ட் செக்ஷன்ல கேட்பாங்கல்ல, அதுக்காக தான். ராஜ் ராஜ் ஓகே ராஜ், நீங்க இதுல போடுங்க, சேனல்ல போடுங்க, இதுல ஸ்டேட்டஸ் போடுங்க. யாருக்காவது தேவைப்பட்டா நம்மளோட சேனல் சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்க சேனலுக்கு வந்து. காலைல போயிட்டு வந்தீங்களா சர்ச்சுக்கு?
ஆ ரெண்டு
நீங்க மட்டும் தான் போயிட்டு வருவீங்களா?
போவோம்.
ஆ
ரெண்டு இதுல இருக்கிறாங்க தெரியுதா?
ஆ
காலைல 5லேருந்து 7 மணி வரைக்கும்,
ஆ
8லேருந்து 1.
ஓகே.
ஏன்னா அதிகமாக இருந்ததுன்னா
பாப்போம். ஆ மீன் புடிச்சிட்டு இருக்காங்க போல.
மழை வர மாதிரி.
ஆ, நான் கூட மழை வந்துதான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன். வெயில் காயுது, பரவாயில்ல.
மழை வரல, வராது மழை.
நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் காலையில நினைச்சேன் மழை பெய்யும் போல. எப்படா இந்த மழையில ஊருக்கு போறது?
காலையில மேல மூடி கட்டி பார்த்தா சரி.
ஆமா
இப்போ மழைக்கு வந்து நேரம் காலமே கிடையாது. எப்போ வரும் எப்போ போகும்னு தெரியும்.
ஆமா, சொல்ல முடியாது.
அந்த காலத்துல அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி மழை வரும்.
ஆமா, இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
அவ்வளவுதான். அது முன்னாடி பயிர் அங்க பாரு, பயிர் வச்சிருப்பாங்க, நீட்டா இருப்பாங்க. பயிர் வச்சிருந்தாலும் பூரா வீடு ஆகி போச்சு.
Okay okay, thank you thank you, bye bye.
மத்தமேடு எடுத்துக்கோ, தண்ணி போகல வெளியே, எல்லாம் வீடு ஆகி போச்சு.
தேங்க்யூப்பா, thank you. நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்க இந்த லைவ்ல, யாருமே இல்ல. நோட்டிபிகேஷனே போக மாட்டேங்குது யாருக்கும். நான் தான் போடுறதே இல்லைல்ல வீடியோ, அதனால. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப thank you. நான் பார்த்தேன் கமெண்ட் செக்ஷன்ல வரும், நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா வரும். Thank you thank you.